வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. இந்த மாதம் 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை வருது, திங்கட்கிழமை. அதை முன்னிட்டு ஒரு நாமாவளி முருகன் பேர்லேயும் ஒரு திருப்புகழும் போடலான்னு இருக்கேன். முதல்ல நாமாவளி இந்த வாரம் வந்து அப்லோட் பண்ண போகிறது நாமாவளி முருகன் அருளில். அதுக்கு அடுத்தது வந்து திருப்புகழ் கொஞ்சம் முன்னாடியே போட்டுருவோம். எப்போதும் ஃப்ரைடே சாட்டர்டே அப்லோட் பண்ணுவோம் இல்லையா, கொஞ்சம் முன்னாடியே போட்டுடுவோம். ஒரு புதன் வியாழன்லேருந்து நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஏன்னா டைம் ரொம்ப ஷார்ட்டாக இருக்கிறதுனால, திங்கட்கிழமை கிருத்திகைங்கிறதுனால கொஞ்சம் முன்னாடியே போட்டுடுறேன். இந்த பாடலை இயற்றியவர் புலவர் திரு சுவாமி குருநாதன் அவர்கள். அவர் நிறைய பாடல்கள் இயற்றிருக்கார். அவருக்கு எல்லாமே முருகன் தான். இது வந்து இந்த பாடல் அமைந்த ராகம் வந்து ராகமாலிகா. இதற்கு ரெஃபரன்ஸு கற்பக வல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா அப்படிங்கிற பாடல். நான் எல்லாமே ரெஃபரன்ஸோடு அந்தந்த ராகம் வரும்போது சொல்லிடுறேன், ரெஃபரன்ஸ் சொல்லிடுறேன். உங்களுக்கு ஈஸியாக இருக்கும் கற்றுக்கிறதுக்கு. எப்போதும் போல் ஒரு ஒரு லைனையும் ரெண்டு ரெண்டு தடவை பாடுறேன், நம்ம கற்றுப்போம். முதல்ல இந்த ராகமாலிகா பாடலுக்கு முதல் ராகம் ஆனந்த பைரவி. பல்லவி ரெஃபரன்ஸ் வந்து தாளம் ஆதி தாளம் சொல்லிடுறேன். 1 2 3 4 5 6 7 8 ஆதி தாளம். ரெஃபரன்ஸ் சொல்லிடுறேன். கற்பகவல்லினின் பொற்பதங்கள் பிடித்தேன் நற்கதி அருள்வாயம்மா. இப்போ இந்த அதே மெட்டிலேயே பாடுவோம். ரெண்டு ரெண்டு லைன் பாடுறேன், ரெண்டு ரெண்டு வாட்டி பாடுறேன். நீங்கள் முதல்ல கற்றுக்கிறதுக்கு முன்னாடி லிரிக்ஸ் எழுதி வச்சுட்டுருங்கோ. ரன்னிங்லேயும் கொடுக்குறோம், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறோம். இந்த எழுதி வச்சுட்டேன்னா தான் உங்களுக்கு மார்க்கிங்ஸ் சௌரியமாக இருக்கும் எப்போதும் போல். இப்போ இந்த பாடலை பாடி காமிக்கிறேன். முதல்ல எனக்கு ரெண்டு சங்கதி, மைந்தனைங்கிற இடத்துல சங்கதி வரும். உங்களுக்கு பாடும்போது புரியும். நெற்றி கண் மைந்தனை பக்தியுடன் துதித்தால் பாடுங்கோ. நெற்றி கண் மைந்தனை பக்தியுடன் துதித்தால், ரெண்டாவது சங்கதி. நெற்றி கண் மைந்தனை பக்தியுடன் துதித்தால் பாடுங்கோ. நெற்றி கண் மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா.
பாடுங்க. வெற்றிகள் அருள்வானையா. திருப்பியும் ரெண்டு லைனையும் சேர்த்து. நெற்றி கண் மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. பாடுங்க. நெற்றி கண் மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. இப்போ அனுபல்லவி பற்பலர் அதை பாடிட்டு பாடுறேன். பற்பல, அதாவது ரெஃபரன்ஸ் பாட்டு. பற்பலரும் போற்றும் பதிமயிலாபுரியில் அங்கே இழுக்கணும். அதுக்கப்புறம் ஃபுல் லைனையும் சேர்த்து பாடணும். அதே மாதிரி இப்போ இந்த இதில் பாடி காமிக்கிறேன். துன்பப்படும் மாந்த, துன்பப்படும் மாந்த கதி பெறவே கருதும், துன்பப்படும் மாந்த கதி பெறவே கருதும். ரெண்டாவது சங்கதி. துன்பப்படும் மாந்த கதி பெறவே கருதும், அந்த பெறவேங்கிற இடத்துல திருப்பி பாடி காமிக்கிறேன். துன்பப்படும் மாந்த கதி பெறவே கருதும் அன்பில் சிறந்த ஐயன் சிங்கார பாலன் என்ற பாடுவான். அன்பில் சிறந்த ஐயன் சிங்கார பாலன் என்ற. இப்போ ரெண்டாவது சங்கதி சிறந்தங்கிற இடத்துல சிறந்த உங்களுக்கு அது புரியும், பாடும்போது புரியும். அன்பில் சிறந்த ஐயன் சிங்கார பாலன் என்ற பாடுங்க. அன்பில் சிறந்த ஐயன் சிங்கார பாலன் என்ற பல்லவி. நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. இப்ப அனுபல்லவி மட்டும் பாடி காமிக்கிறேன். துன்பப்படும் மாந்த, துன்பப்படும் மாந்த கதி பெறவே கருதும், துன்பப்படும் மாந்த கதி பெறவே கருதும் அன்பில் சிறந்த ஐயன் சிங்கார பாலன் என்ற, அன்பில் சிறந்த ஐயன் சிங்கார பாலன் என்ற நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. அடுத்தது சரணம்.
வேல் கொண்ட கோலம் தன்னில் பாலனருள் நினைத்தால். பாடுங்க. வேல் கொண்ட கோலம் தன்னில் பாலனருள் நினைத்தால் சேவிக்க வேண்டுமென்ற யோகமும் கூடுதையா. பாடுங்க. சேவிக்க வேண்டுமென்ற யோகமும் கூடுதையா. திருப்பி முதல்ல வேல் கொண்ட கோலம் தன்னில் பாலனருள் நினைத்தால். பாடுங்க. வேல் கொண்ட கோலம் தன்னில் பாலனருள் நினைத்தால் சேவிக்க வேண்டுமென்ற யோகமும் கூடுதையா. பாடுங்க. சேவிக்க வேண்டுமென்ற யோகமும் கூடுதையா. ஓம் என்ற மயிலில் செம்மா சேவர் கொடி அசைய. பாடுங்க. ஓ, இது வந்து 3 சங்கதி வரும். ஓம் என்ற மயிலில் செம்மா சேவர் கொடி அசைய. அடுத்தது ஓம் என்ற மயிலில் செம்மா சேவர் கொடி அசைய. பாடுங்க. ஓம் என்ற மயிலில் செம்மா சேவர் கொடி அசைய. திருப்பியா. ஓம் என்ற மயிலில் செம்மான் சேவர் கொடி அசைய ஆனந்த பைரவியை பாடிட தோன்றுதையா. பாடுங்க. ஆனந்த பைரவியை பாடிட தோன்றுதையா. நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. இப்போ அடுத்த ராகம் கல்யாணி. அதுக்கு ரெஃபரன்ஸ் கற்பகவல்லினி பாடல்ல எல்லோர்க்கும் இன்பங்கள் எழிலாய் இறைஞ்சி என்றும். நம்ம இந்த பாடல்ல விண்ணோர்கள் இன்பத்தின் பரிசாய் விளங்கி நிற்கும். பாடுங்க. விண்ணோர்கள் இன்பத்தின் பரிசாய் விளங்கி நிற்கும். ரெண்டு ரெண்டு வாட்டி பாடணும் ஒன்று ஒன்றுத்தையும். அடுத்தது தெய்வானை கொண்டிடும் நாயகனே. பாடுங்க. தெய்வானை கொண்டிடும் நாயகனே. ரெண்டு வாட்டி பாடணும் இல்லையா, திருப்பியும் பாடுறேன். தெய்வானை கொண்டிடும் நாயகனே. இந்த கொண்டிடுங்கிற இடத்துல சங்கதி வரும். தெய்வானை கொண்டிடும் நாயகனே என்னும் பண்பாடவே.
பாடுங்க. பண்பாடவே பண்பாடவே விடாது வேடம் பூனையும் வள்ளி பாடுங்க. அந்த பண்பாடவே பாதியில நிறுத்திட்டு ரெண்டு வாட்டி பாடிட்டு அதுக்கப்புறம் ஃபுல் லைனிங் பாடணும். இப்போ நான் பாடுறேன். பண்பாடவே விடாது வேடம் பூனையும் வள்ளி, அந்த லைனை ரெண்டு வாட்டி பாடணும். பண்பாடவே விடாது வேடம் பூனையும் வள்ளி கண்ணாளனே குகா என்றும் இன்பமே ஐயா. பாடுமா. கண்ணாளனே குகா என்றும் இன்பமே ஐயா, நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. இப்போ கல்யாணி ராகம் முடிஞ்சுடுத்து. அடுத்த ராகம் பாகேஸ்ரீ. கற்பகவல்லியில் பாடி காமிக்கிறேன். நாகேஸ்வரி நீயே நம்பிடும் என்னை காப்பாய். இந்த பாடல்ல காமேஸ்வரன் சேயே கங்கையின் சுதனானான் பாடுவோம். காமேஸ்வரன் சேயே கங்கையின் சுதனானான். எல்லாத்துக்குமே ரெண்டு ரெண்டு தடவை பாடணும். நான் வந்து ஒரு தடவை தான் பாடுறேன், நீங்கள் வாங்கி பாடுறதுக்காக. வேதேஸ்வராசான் ஈவான் சுமையமிர்தம் பாடுவோம். வேதேஸ்வராசான் ஈவான் சுவை அமிர்தம். திருப்பி அந்த முதல் லைனா. காமேஸ்வரன் சேயே கங்கையின் சுதனானான் வேதேஸ்வராசான் ஈவான் சுவை அமிர்தம் ஞானகர சீமானே. அந்த இடத்துல இழுக்கணும். அதை அப்படியே கட் பண்ணிட்டு ரிப்பீட் பண்ணிட்டு திருப்பி அந்த ஃபுல் லைனை பாடணும். பாடுங்க. ஞானகர சீமானே பாடணுமா? இப்போ அந்த ஃபுல் லைனையும் சேர்த்து பாடுவோம். ஞானகர சீமானே வேலவனே மின்னும் பாடுவோம். ஞானகர சீமானே வேலவனே மின்னும், அது இன்னொரு சங்கதி. ஞானகர சீமானே வேலவனே மின்னும் ஜோதீஸ்வர கோமான் அடியவர் துணை ஐயா. பாடுவோம். ஜோதீஸ்வர கோமான் அடியவர் துணை ஐயா, நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வான் ஐயா.
அடுத்த ராகம் ரஞ்சனி. கற்பகவல்லியில் ரெஃபரன்ஸு அஞ்சனமையிடும் அம்பிகே எம்பிரான். இதில் இந்த பாடலில் சஞ்சலம் வென்றிடும் ஷண்முக தம்பிரான் பாடுங்க. சஞ்சலம் என் வென்றிடும் ஷண்முக தம்பிரான் கொஞ்சம் மனோகர நெஞ்சிலோ சந்தனம் பாடுங்க. கொஞ்சம் மனோகர நெஞ்சிலோ சந்தனம். இப்போ ரெண்டு லைனையும் சேர்த்து பாடுறேன். ரெண்டு வாட்டி பாடுறேன். ரெண்டாவது வாட்டி நீங்கள் ரிப்பீட் பண்ணிக்கோங்க. சஞ்சலம் வென்றிடும் ஷண்முக தம்பிரான் கொஞ்சம் மனோகர நெஞ்சிலோ சந்தனம் பாடுங்க. சஞ்சலம் வென்றிடும் ஷண்முக தம்பிரான் கொஞ்சம் மனோகர நெஞ்சிலோ சந்தனம். செங்கமல மலர்த்தாள். அந்த தாளம் முடியணும், 8 தாளம், அது வரைக்கும் எழுதுங்க. அதோட நிறுத்திட்டும் அதை பாடிட்டு திருப்பியும் அந்த லைனை கம்ப்ளீட் பண்ணணும். திருப்பியும் பாடுறேன், பாடுங்க. செங்கமல மலர்த்தாள் செங்கமல மலர்த்தாள் காணீர் கண்ணால் தான் பாடுங்க. அந்த இதில் கண்ணால் தான்ங்கிற இடத்துல இன்னும் 2 வாட்டி பாடணும். அது கண்ணால் தான்ங்கிற இடத்துல வந்து சங்கதி வரும். இப்போ நான் முதல் சங்கதியை பாடுறேன். செங்கமல மலர்த்தாள் காணீர் கண்ணால் தான் பாடுங்க. செங்கமல மலர்த்தாள் காணீர் கண்ணால் தான். ரெண்டாவது சங்கதி. செங்கமல மலர்த்தாள் காணீர் கண்ணால் தான் பாடுங்க. செங்கமல மலர்த்தாள் காணீர் கண்ணால் தான் கந்தனையே சிந்தித்தால் நற்கதியே ஐயா பாடுங்க. கந்தனையே சிந்தித்தால் நற்கதியே ஐயா. பல்லவி. நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. பாட்டு எப்படி பாடணுமோ அதே மாதிரி பாடினேன். ஆக்சுவலாக வந்து பல்லவி வந்து 4 தடவை பாடணும் கற்பகவல்லியில். ஆனால் நான் 2 தடவை தான் பாடுறேன், 2 சங்கதியில் பாடுறேன். நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா.
நெற்றிக்கண் மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. துன்பப்படும் மாந்த துன்பப்படும் மாந்த கதி பெறவே கருதும் துன்பப்படும் மாந்த கதி பெறவே கருதும் துன்பப்படும் மாந்த கதி பெறவே கருதும் அன்பில் சிறந்த ஐயன் சிங்கார பாலன் என்ற அன்பில் சிறந்த ஐயன் சிங்கார பாலன் என்ற நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தார் வெற்றிகள் அருள்வானையா. வேல் கொண்ட கோலம் தன்னில் பாலனருள் நினைத்தால் வேல் கொண்ட கோலம் தன்னில் பாலனருள் நினைத்தால் சேவிக்க வேண்டுமென்ற யோகமும் கூடுதையா. வேல் கொண்ட கோலம் தன்னில் பாலனருள் நினைத்தால் சேவிக்க வேண்டுமென்ற யோகமும் கூடுதையா.
ஓம் என்ற மயிலில் செம்மான் சேவர் கொடி அசைய, ஓம் என்ற மயிலில் செம்மான் சேவர் கொடி அசைய, ஓம் என்ற மயிலில் செம்மான் சேவர் கொடி அசைய, ஆனந்த பைரவியை பாடிட தோன்றுதையா, ஆனந்த பைரவியை பாடிட தோன்றுதையா. நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா. விண்ணோர்கள் இன்பத்தின் பரிசாய் விளங்கி நிற்கும், விண்ணோர்கள் இன்பத்தின் பரிசாய் விளங்கி நிற்கும் தெய்வானை கொண்டிடும் நாயகனே, தெய்வானை கொண்டிடும் நாயகனே. இன்னும் பண்பாடவே பண்பாடவே விடாது வேடம் பூனையும் வள்ளி, பண்பாடவே விடாது வேடம் பூனையும் வள்ளி, கண்ணாளனே குகா என்றும் இன்பமே ஐயா, கண்ணாளனே குகா என்றும் இன்பமே ஐயா. நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வானையா.
காமேஸ்வரன் சேயே கங்கையின் சுதனானான். காமேஸ்வரன் சேயே கங்கையின் சுதனானான். வேதீஸ்வர ஆசான் ஈவான் சுவையமிர்தம். காமேஸ்வரன் சேயே கங்கையின் சுதனானான். வேதீஸ்வர ஆசான் ஈவான் சுவை அமிர்தம். ஞானகர சீமானே ஞானகர சீமானே வேலவனே மின்னும். ஞானகர சீமானே வேலவனே மின்னும். ஜோதீஸ்வர கோமான் அடியவர் துணையையா. ஜோதீஸ்வர கோமான் அடியவர் துணை ஐயா. நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வான் ஐயா.
சஞ்சலம் வென்றிடும் ஷண்முக தம்பிரான். சஞ்சலம் வென்றிடும் ஷண்முக தம்பிரான். கொஞ்சும் மனோகர நெஞ்சிலோ சந்தனம். சஞ்சலம் வென்றிடும் ஷண்முக தம்பிரான். கொஞ்சும் மனோகர நெஞ்சிலோ சந்தனம். செங்கமல மலர்த்தாள் செங்கமல மலர்த்தாள் காணீர் கண்ணால் தான். செங்கமல மலர்த்தாள் காணீர் கண்ணால் தான். கந்தனையே சிந்தித்தால் நற்கதியே ஐயா. கந்தனையே சிந்தித்தால் நற்கதியே ஐயா. நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வான் ஐயா. நெற்றி கண்மைந்தனை பக்தியுடன் துதித்தால் வெற்றிகள் அருள்வான் ஐயா. எல்லாரும் கற்றுக்கோங்க, அவசியம். நல்ல அருமையான பாடல் எழுதியிருக்கார். இது ஆக்சுவலாக எங்கள் மண்டலியில் இருக்கா அவளுடைய பிரதரின்லா தான் அவர் எழுதினது. நிறைய அவர் ரொம்ப ஸ்ட்ராங் டிவோட்டி ஆஃப் முருகன். எல்லாமே முருகா முருகன் தான் சொல்லிட்டு இருப்பார். அந்த அவருக்கு முருகன் அருள் கிடைச்ச மாதிரி நம்ம எல்லாருக்கும் முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லாம் நல்லதாகவே நடக்கும் பண்ணிட்டு இந்த பாடலை நான் அடியேன் கற்றுக் கொடுக்குறேன் முருகன் அருள்ல.
அதனால் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோ திருப்புகழ் ஆடி கிருத்திகை ஸ்பெஷல் வந்து அடுத்த வாரம் கொஞ்சம் முன்னாடியே அனுப்பிச்சிருவேன். ஸோ வெனஸ்டேலேருந்து நீங்கள் வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே அப்லோட் பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணுறேன். நீங்கள் பார்த்துட்டுருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டானா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா பண்ணிவிடுங்க. பண்ணினா தான் உங்களுக்கு டப்புன்னு வரும், நோட்டிஃபிகேஷனில் வரும். இல்லைன்னா நீங்கள் சர்ச் பண்ணிட்டு இருக்கணும். ஓகே, வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா.